எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய சோற்றுக்கணக்கு சிறுகதை பகுதி 5. கடை திறக்கவில்லை. நான் பின்பக்கம் சென்றேன். சாக்கு படுதாவை விலக்கி பார்த்தேன். பெரிய உருளியில் கெத்தேல் சாஹிப் மீன் குழம்பை கிண்டிக் கொண்டிருந்தார். முகமும் கைகளும் சிந்தனையும் எல்லாம் குழம்பில் இருந்தன. அது ஒரு தொழுகை போல. அவரை கூப்பிடுவது சரியல்ல என்று தோன்றியது. திரும்பிவிட்டேன். மதியம் கெத்தேல் சாஹிப் என் இலைக்கு சோறு போடும்போது நிமிர்ந்து அவர் முகத்தை பார்த்தேன். அதில் எனக்கான எந்த பார்வையும் இல்லை. சொல்ல வேண்டாம் என்று தோன்றியது. அந்த செய்திக்கு அவரிடம் எந்த அர்த்தமும் இல்லை. சாயங்காலம் ஊருக்கு சென்றேன். அம்மா மகிழ்ச்சி அடைந்தாளா என்றே தெரியவில்லை. எதையும் கவலையாகவே காட்டும் முக அமைப்பு அவளுக்கு. அப்பா மட்டும்
என்னடா கொடுப்பான்
என்றார். அது கிடைக்கும் என்றேன் சாதாரணமாக.
என்ன ஒரு 200 கொடுப்பானா
என்றார். நான் அந்த கேள்வியில் இருந்த அற்பத்தனம் மிக்க குமாஸ்தாவை கண்டுகொண்டு சீண்டப்பட்டேன். அலவன்ஸோடு சேர்த்து 700 ரூபா என்றேன். அப்பாவின் கண்களில் ஒரு கணம் மின்னி மறைந்த வன்மத்தை இறுதி கணம் வரை மறக்க முடியாது. மாதம் 20 ரூபாய்க்கு மேல் சம்பளமே வாங்காமல் ஓய்வு பெற்றவர் அவர். தம்பிதான் உண்மையான உற்சாகத்துடன் துள்ளினான். ஏய், நீ இங்கிலீஷ்ல தானே கிளாஸ் எடுக்கணும், உனக்கு அப்படின்னா நல்லா இங்கிலீஷ் பேச தெரியும்ல, துர மாதிரி பேசுவல்ல என்று ததும்பிக் கொண்டே இருந்தான். அம்மா கோபத்துடன்,
துள்ளுறதெல்லாம் சரி, உள்ள பணத்தை சேர்த்து கீழே உள்ள குமரிகளை கரையாத்துற வழிய பாருங்க
என்றாள். தார்மீகமான ஒரு காரணத்தை கண்டுகொண்ட பின் அவளுடைய ஆங்காரம் அவ்வழியாக வெளிவர ஆரம்பித்தது.
துள்ளுனவெல்லாம் எங்க கிடக்கான்னு கண்டல்ல. தாளக்குடிக்காரிய அன்னைக்கு சம்மும் கல்யாணத்துல பார்த்தேன். பூஞ்சம் பிடிச்ச கருவாடு கணக்கால இருந்தா என்ன ஆட்டம் ஆடுனா பாவி, சாமி நின்னு கொடுக்கும்ல
என்றாள்.
ஏட்டி, நீ என்ன பேசுக? நான் நிக்கானே உனக்கு மாவன், அவ போட்ட சொத்துல எல்லாம் படிச்ச ஆளானா? கொஞ்சமாவது நன்றி வேணும் பாத்துக்க, நன்றி
என்றார் அப்பா.
என்ன நன்னி, இம்புடு சோறும் குழம்பும் போட்டா அதுக்கு உள்ளத கணக்கு போட்டு அவ மூஞ்சிலே விட்டெறிஞ்சா போருமே. இல்லைன்னா நாளைக்கு பின்ன வேற கணக்கோட வந்து நிப்பா வாசல்ல எழவெடுத்த சிறுக்கி
என்று அம்மா சொன்னாள். அப்பா
ஊத்த வாய மூடுடி
என்று சீறி எழ சண்டை எழுந்தது. மறுநாள் தாளக்குடிக்கு போனேன். மாமா இறந்து 2 வருடங்களாகிவிட்டிருந்தது. திடீரென்று ஒரு காய்ச்சல். நான் தான் ஆஸ்பத்திரியில் கூடவே இருந்தேன். ஈரில் ஏற்பட்ட காயம் வழி இதயம் வரை பாக்டீரியா சென்று விட்டது. 3ஆம் நாள் இரவில் போய்விட்டார். காடாத்து முடிந்து அச்சக கணக்குகளை பார்த்தோம். 2000 ரூபாய் வரை கடன் இருந்தது. கட்டிட உரிமையாளர் அச்சகத்தை காலி செய்ய வேண்டும் என்று சொன்னார். இயந்திரங்களை விற்று கடனை அடைத்த பின் மாமி எஞ்சிய 3000 ரூபாய் பணத்துடன் தாளக்குடிக்கே வந்துவிட்டாள். அவள் வீட்டுக்கு பங்குக்கு கொஞ்சம் நிலம் இருந்தது. ஒரு வீட்டை ஒத்திக்கி எடுத்துக்கொண்டாள். ராமலட்சுமி 11க்கு மேல் படிக்கவில்லை. சின்னவள் 8ஆம் வகுப்பு.
மாமி ஆடி போய்விட்டாள். நாள் செல்ல நாள் செல்ல பணம் கரைந்து அந்த பீதி முகத்தில் படிந்து அவள் மெலிந்து வறண்டு நிழல் போல ஆவதைக் கண்டேன். ஊருக்கு வரும்போது சென்று பார்த்து மரியாதைக்காக கொஞ்சம் பேசிவிட்டு மேஜையில் ஒரு 10 ரூபாய் வைத்து விட்டு வருவேன். வீட்டில் மாமி இல்லை. ராமலட்சுமி மட்டும்தான் இருந்தாள். அவளும் கொஞ்சம் புகை படிந்தது போலத்தான் இருந்தாள். ஒரு அங்கணமும் திண்ணையும் சமையல் சாய்ப்பும் மட்டும்தான் வீடு. சுருட்டப்பட்ட பாய்கள் கொடியில் தொங்கின. தரை சாணி மொழுகப்பட்டிருந்தது. சிறிய மேஜை மேல் ராணிமுத்து நாவல். ராமலட்சுமி கொல்லை பக்கம் வழியாக வெளியே போய் பக்கத்து வீட்டில் இருந்து சீனியோ டீ தூளோ வாங்கி வந்து எனக்கு கருப்பு டீ போட்டு கொடுத்தாள். மேஜை மேல் டம்ளரை வைத்துவிட்டு கதவருகே சென்று பாதி உடல் மறைய நின்று கொண்டாள். நான் அவள் வகிடை மட்டும்தான் பார்த்தேன். அவள் சூட்டிகையான பெண். ஆனால் கணக்கு மட்டும் வரவே வராது. திருவனந்தபுரத்தில் அவளுக்கு கூட்டு வட்டியை மட்டும் நான் 20 நாளுக்கு மேல் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. அவள் வேறு யாராகவோ இருந்தாள். 10 நிமிடம் கழித்து எழுந்து கொண்டேன். அப்ப நான் வர்றேன் என்றேன்.
அம்மா வந்துருவா
என்றாள் மெல்லிய குரலில். இல்ல இல்ல, நான் வரேன் என்ற பின் மேஜையில் ஒரு 50 ரூபாய் தாளை எடுத்து வைத்துவிட்டு வெளியே வந்தேன். ஊடு வழியில் நடக்கும்போது எதிரே மாமி வருவதை கண்டேன். அழுக்குச் சேலையை சும்மாடாக சுற்றி வைத்து அதில் ஒரு நார்பெட்டியை வைத்திருந்தாள். என்னை சாதாரணமாக பார்த்து அரைகணம் கழித்தே புரிந்து கொண்டாள்.
ஐயோ மக்கா
என்றாள். பெட்டியை நான் பிடித்து இறக்கி வைத்தேன். அதில் தவிடு இருந்தது. எங்கோ கூலிக்கு நெல் குற்ற போயிருக்கிறாள். தவிடுதான் கூலி. அதை விற்க கொண்டு போகிறாள் போல என்று கையை பிடித்தாள்.
வீட்டுக்கு வா மக்கா
இல்ல இல்ல, நான் போகணும். இன்னைக்கே திருவனந்தபுரம் போறேன் என்ற பின் வேலை கிடைச்சிருக்கு காலேஜ்ல என்றேன். அவளுக்கு அது சரியாக புரியவில்லை. வறுமை மூளையை உரசி உரசி மழுங்கடித்து விடுகிறது. சட்டென்று புரிந்து கொண்டு
ஐயோ ஏன் மக்கா, நல்லாரு நல்லாரு நல்லாருடே
என்று என் கையை மீண்டும் பற்றி கொண்டாள்.
உனக்கு ஒரு வேலை கிடைச்ச பிறவு கேட்கலாம்னு இருந்தேன். கேட்க எனக்கு நாதி இல்லை மக்கா. இன்னான்னு தர என் கையில காச்சக்கரம் இல்லை. பாத்தியா, கண்டவனுக்கு நெல்லு குத்தி கொடுத்து கஞ்சி குடிக்கிறோம். தவிடு விற்கலன்னா அன்னைக்கு பசிக்கு பச்சை தவிடையாக திங்கிறது மக்கா. ஆனா நல்ல காலத்துல நான் உனக்கு சோறு போட்டிருக்கேன். என் கையால கஞ்சியும் பற்றும் குடிச்சுத்தான் நீ ஆளான. 8 மாசம் தினம் 2 வேளைன்னா கூட 500 வேளை நான் உனக்கு சோறு கறியும் விளம்பி இருக்கேன் பாத்துக்கோ. அதெல்லாம் உனக்கு அம்மைக்கு இப்ப தெரியாது. அந்த நன்றி அவளுக்கு இல்லைன்னாலும் உனக்கு இருக்கும் மக்கா. ராமலட்சுமிக்கு ஒன்ன விட்டா யாரும் இல்லை. சவத்துக்கு ராத்திரிக்கும் பகலுக்கும் உனக்கு நினப்பாக்கும். அவளுக்கு ஒரு ஜீவிதம் கொடு ராசா. இத பாரு, தின்ன சோத்துக்கு நன்றி காட்டலன்னா அதுக்குண்டான கணக்க நீ ஜென்ம ஜென்மாந்திரத்துக்கும் தீக்கணும் பாத்துக்கோ.
அவளிடம் விடைபெற்று பஸ்ஸில் ஏறிய போது வேப்பங்காய் உதட்டில் பட்டது போல கசந்தது. வாயே கசப்பது போல பஸ்ஸில் இருந்து துப்பிக்கொண்டே வந்தேன். நேராக திருவனந்தபுரம் வந்தேன். வேலைக்கு சேர்ந்து அந்த புதிய பொறுப்பின் பரபரப்பிலும் மிதப்பிலும் மூழ்காமல் இருந்திருந்தால் அந்த கசப்பை உடம்பெல்லாம் நிறைத்து வைத்திருப்பேன். முதல் மாத சம்பளம் வாங்கியதும் அம்மாவுக்கு பணம் அனுப்பியிருந்தேன். அம்மா பதில் கடிதத்தில்,
இத பாரு, சுப்பம்மா வந்து உன் அப்பா கிட்ட பேசியிருக்கா. உங்க அப்பாவுக்கும் அரை மனசுதான். அது நமக்கு வேண்டாம் கேட்டியா. அவங்க செஞ்சதுக்கு 100 1000மோ அந்த குட்டி கல்யாணத்துக்கு கொடுத்துருவோம். நாம யாருக்கும் சோத்து கடன் வச்ச மாதிரி வேண்டாம். இப்ப நல்ல இடங்களில இருந்து கேக்குறாங்க, நல்லா செய்வாங்க. பூதப்பாண்டியில இருந்து ஒரு தரம் வந்திருக்கு, பாக்கட்டுமா
என்று கேட்டிருந்தாள். இரவெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். சலித்து போய் தூங்கிவிட்டேன். காலையில் மனம் தெளிவாக இருந்தது. அம்மாவுக்கு பாரு, பொண்ணு கொஞ்சம் படிச்சவளா இருக்கணும் என்று எழுதி போட்டேன். முதல் மாதமே கேன்டீன் சாமிநாத ஐயர் நடத்திய 20,000 ரூபாய் சீட்டு ஒன்றில் சேர்ந்திருந்தேன். மாதம் 500 ரூபாய் தவணை வரும். அதை 4,000 ரூபாய் தள்ளி ஏலத்தில் எடுத்தேன். 16,000 ரூபாய் மொத்தமாக மாத்ருபூமி நாளிதழ் தாளில் சுருட்டி கையில் கொடுத்து விட்டார். எல்லாமே 100 ரூபாய் நோட்டுகள். அத்தனை பணத்தை நான் என் கையால் தொட்டதில்லை. ஒரு விதமான திகில் கைகளை கூச வைத்தது. அறையில் கொண்டு வந்து வைத்து அந்த நோட்டுகளையே பார்த்து கொண்டிருந்தேன். இத்தனை பணத்தை என் கையால் நான் சம்பாதிப்பேன் என எப்போதுமே எண்ணியதில்லை. அதை வைத்து திருவனந்தபுரத்தில் புறநகரில் ஒரு சிறிய வீட்டை கூட வாங்கிவிட முடியும். கொஞ்ச நேரத்தில் அந்த பணம் என் கைக்கும் மனதுக்கும் பழகி போன விந்தையை நினைத்து புன்னகைத்துக் கொண்டேன். மதிய நேரம் கெத்தேல் சாஹிப் கடைக்கு போனேன். கடை திறந்ததும் உள்ளே சென்று உண்டியலில் பணத்தை போட ஆரம்பித்தேன். பெட்டி நிறைந்ததும் கெத்தேல் சாஹிப்பிடம் வேறு பெட்டி கேட்டேன்.
டா அமித, பெட்டி மாற்றடா.
பையன் பெட்டியை மாற்றி வைத்ததும் மீண்டும் போட்டேன். மொத்த பணத்தையும் போட்ட பின் கை கழுவி விட்டு அமர்ந்தேன். கெத்தேல் சாஹிப் இலை போட்டு எனக்கு பிரியமான கொஞ்சு பொரியலை வைத்தார். சோறு போட்டு குழம்பு ஊற்றினார். அவரிடம் எந்த மாறுதலும் இருக்காதென்று எனக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஒரு சொல் இல்லை. அப்பால் இரு பையன்கள் உண்டியது போல அமர்ந்திருந்தார்கள். வெளிரிய நாயர் பையன்கள். சத்தற்ற பூசணம் பூத்த சருமம், வெளுத்த கண்கள். கெத்தேல் சாஹிப் அள்ளி வைத்த கரியை முட்டி முட்டி தின்று கொண்டிருந்தார்கள். கெத்தேல் சாஹிப் இன்னொரு துண்டு கரியை ஒருவனுக்கு வைக்க அவன் என்று எழுந்தே விட்டான்.
ஐயோ வேண்டாம்
கெத்தேல் சாஹிப்
தின்னுடா எழப்பாளிட மோனே
என்று அவன் மண்டையில் ஓர் அடி போட்டார். பலமான அடி. அவன் பயந்து அப்படியே அமர்ந்து விட்டான். கண்ணில் காரத்தூள் விழுந்ததோ என்னவோ, அழுது கொண்டே சாப்பிட்டான். கெத்தேல் சாஹிப் மாறி மாறி கோழியும் குழம்பும் மீனும் கொஞ்சமாக பரிமாறிக்கொண்டிருந்தார். நான் எதிர்பார்த்தது அவரது கண்களின் ஒரு பார்வையே.
நானும் ஒரு ஆளாகிவிட்டேன் என்று என் தாய்க்கு தெரிய வேண்டாமா இல்லையா? ஆனால் அவரது கண்கள் வழக்கம் போல என்னை சந்திக்கவே இல்லை. மீண்டும் மீன் கொண்டு வந்து வைக்கும் போது கனத்த கரடி கரங்களை பார்த்தேன். அவை மட்டும்தான் எனக்குரியவை போல, அவை என் வயிற்றை மட்டுமே அளவெடுக்கும் போல. அன்று ஊருக்கு கிளம்பிச் சென்றேன். ராமலட்சுமியை அடுத்த ஆவணியில் திருமணம் செய்து கூட்டி வந்தேன்.